அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
நாமளும் ஆஃபீஸ்லேருந்து வந்து ரொம்ப டயர்டாக இருக்கே, போர் அடிக்குதே, என்ன பண்ணலாம்? சூப்பராக சூப்பு குடித்தா செம்மையாக இருக்கும். என்ன சூப் சொல்லலாம்? காளான் சூப்பு செம்மையாக இருக்கும். யாரையாச்சும் கூப்பிட்டு செஞ்சு தர சொல்லணும். இந்த அனு எதுக்கு இருக்கா, முதல்ல அவளை கூப்பிடணும். எங்கே போனாலோ தெரியல, ஆஃபீஸ் போயிட்டு வந்திருக்கனே, டயர்டாக இருக்கும்னு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா அவளுக்குலாம்? இதான் கெஸ்ட்டை கவனிக்கிற லட்சணம். அனு, ஹலோ அனு.
என்ன கரிஷ்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்ன அனு, ஏதாச்சும் ரொம்ப பிஸியாக வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ? கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்ட மாதிரியே கேட்குறீங்க.
கொஞ்சம் உள்ள வேலை இருந்ததுங்க, ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிட்டு இருந்தேன். எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை அனு, நானும் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டேன். ரொம்ப நேரமாக சும்மாவே உட்காந்துருக்கேன், ஒரு மாதிரி போர் அடிக்குது. ஏதாச்சும் சூப்பு குடித்தா நல்லா இருக்கும்னு தோணுது. வீட்டில் எப்பயும் காளான்லாம் வச்சுருப்பீங்கல்ல, எனக்கு போய் சூடாக ஒரு காளான் சூப் போட்டு கொண்டு வாங்க.
என்ன?
ஏங்க, நான் தமிழில் தானேங்க சொன்னேன், எனக்கு காளான் சூப்பு குடிக்கணும் போல இருக்கு, போய் சூடாக போட்டு கொண்டு வாங்க. சும்மா ட்ரெஸ்ஸு தானேங்க அயன் பண்ணிட்டுருக்கீங்க, அதெல்லாம் அப்புறமா கூட அயன் பண்ணிக்கலாம். போய் எனக்கு போட்டு கொண்டு வாங்க, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்க.
எனக்கு காளான் சூப்பெல்லாம் வைக்க தெரியாதுங்க.
என்னங்க நீங்கள் ஒரு சூப்பு வைக்க தெரியாதுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா? சரி சரி, கவலைப்படாதீங்க, நான் வீடியோ லிங்க் அனுப்பி வைக்கிறேன், அதை பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சு கொண்டு வந்து கொடுங்க, போங்க.
என்ன இவ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா, எனக்கு வர கோவத்துக்கு. இல்லை, அவரோட கெஸ்டா போயிட்டாங்க, அதனால தான் எல்லாத்தையும் பொறுமையாக பொறுத்து போயிட்டு இருக்கேன். உன்ன
ஹலோ, உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், போங்க போங்க. எனக்கு குடிக்கணும் போல ஆசையாக இருக்குங்க, சீக்கிரமாக போட்டு கொண்டு வாங்க. நான் இப்போவே உங்கள் மொபைலுக்கு வீடியோ அனுப்பி வச்சிட்டேன் பாருங்க, அதை பார்த்து அதே மாதிரி போட்டு கொண்டு வாங்க, போங்க.
சரிங்க.
ஸோ எவ்வளோ நேரமாக பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ஊருக்கு 1 hour ஒன்ஸ்க்கு பஸ் இருந்துக்கிட்டே இருக்குமே, இன்றைக்கி என்ன இன்னும் பஸ்ஸு வரல? அப்போவும் காலையிலே அர்ஜுன் சொன்னான், ஈவினிங் லேட் ஆகும்னா எனக்கு ஃபோன் பண்ணடி, நானே வந்து உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு. நான் தான் பெரிய இவளாட்டம், எனக்கு ஹாஃப் டே தான் ஒர்க் இருக்கும், நீ ஈவினிங் வீட்டுக்கு போயிடு, எனக்காகலாம் வெயிட் பண்ணாத, நான் ஆஃப்டர்நூனே வீட்டுக்கு போயிடுவேன்னு சொல்லியிருந்தேன். கடைசியில் அப்படி இப்படின்னு எப்படியோ ஈவினிங் வரையும் ஆயிடுச்சு. ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா கூட அர்ஜுனே வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருப்பான். நான் தான் அவனையே டிஸ்டர்ப் பண்ணணும்னு பஸ்ஸில் போயிடலான்னு பார்த்தா பஸ்ஸும் வர மாட்டேங்குது. கேபில் போகலான்னு பார்த்தா நெட்வொர்க் எரர்னு காட்டிகிட்டே இருக்கு. ஸோ ஏன் இன்னைக்கு இப்படி ஆகுது? மழை வேற வர மாதிரியே இருக்கே, என்ன பண்ணுறது? அரவிந்துக்காச்சும் ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா ஷோ.
டேய் அங்க பாருடா மச்சான், ஒரு பொண்ணு எவ்வளவு அழகா பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்கா. நானும் கால் மணி நேரமா பாத்துட்டு இருக்கேன்டா, இங்கே தான் உட்காந்துருக்கா. பஸ்ஸுக்கு எது வெயிட் பண்ணிட்டு இருக்காளோ என்னமோடா. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடா மச்சான், செம்மையா இருக்கான் ஆளு. ஆமாடா செம்மையா இருக்கால. சரி வா, சும்மா வம்பிழுத்து பார்க்கலாம். வாடா வாடா போய் பார்க்கலாம் என்னன்னு.
ஹலோ மேடம், ரொம்ப நேரமா இங்கேயே உட்காந்துருக்கீங்க. என்னங்க உங்ககிட்ட தானே வந்து பேசுறோம், எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துட்டு இருந்தா எப்படி மேடம்?
நான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேனா.
அப்படியாம்மா கண்ணு, சரி சரி, எந்த ஊருக்கு போகணும்னு சொல்லு, நாங்களே கூட்டிட்டு போய் உன்னை வீட்டுல விட்டுட்டு வந்துடுறோம்.
என்னடா திமுறா?
இல்லம்மா கண்ணு, என்னம்மா நீ பாவம் தனியா ரொம்ப நேரமா இதே இடத்துல உட்காந்துருக்க, அதான் சும்மா உனக்கு கம்பெனி கொடுக்கலாமேன்னு வந்து பேசிட்டு இருக்கோம். ஏன் எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டியா என்ன?
டேய், ஒரு பொண்ணு தனியா நின்றுட்டு இருந்தா என்னனாலும் வந்து பேசுவீங்களா?
பாரா, பாப்பாக்கு கோவம் வருதுடா மச்சான். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடா மச்சான், பாப்பா கோவப்பட்டாலும் எவ்வளவு அழகா இருக்கா பத்தியா?
என்ன தம்பி சொல்லட்டும்?
அண்ணே எனக்கு ஒரு டீ மட்டும் போதுண்ணே, சொல்லுங்க.
சரிப்பா.
அப்புறம் அண்ணே வந்த வேலையை மறந்துடாதீங்க, வரப்ப அப்படியே ஓனரை கூட்டிட்டு வாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை பத்தி கொஞ்சம் விசாரிச்சிடலாம்.
ஆ சரிங்க சார். சார் இவங்க தான் இந்த கடையோட ஓனர். வணக்கம் சார், சொல்லுங்க.
அண்ணா உங்க கடைக்கு வெளியில இருக்குல்ல கேமரா, அந்த கேமராவோட சிசிடிவி ஃபுட்டேஜ் நேத்து உள்ளதை நான் கொஞ்சம் பார்க்கணும், பார்க்கலாமா?
அப்படிங்களா சார்? சரி, ஆனா என்ன காரணத்துக்காகன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
என்னண்ணா நீங்க எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியுமா? இருந்தாலும் பரவாயில்ல கேக்குறீங்க. எங்களுக்கு இந்த வழியா ஒரு திருடன் தப்பிச்சு போனதா நியூஸ் வந்துச்சு, அதான் உங்க சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா கொஞ்சம் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், கொஞ்சம் பாருங்க.
அப்படியா, வாங்க சார், கண்டிப்பா பார்க்கலாம்.
என்ன அந்த பஸ் ஸ்டாப்ல பார்த்தா ஏதோ பசங்க பொண்ணுகிட்ட ஏதோ பிரச்சனை பண்ற மாதிரியே தெரியுதே, நிக்கிறது ஐஷு மாதிரியே தெரியுது.
சார்.
ஆ அண்ணா, நீங்க உள்ள போயிட்டு நேத்து உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சார்.
அப்படி ஒரு வேளை நான் வர லேட் ஆயிடுச்சுன்னா நீங்க ஸ்டேஷனுக்கு போயிடுங்க, நான் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன்.
சரிங்க சார்.
டேய், என்னென்ன மற்றவங்கள மாதிரி நினைச்சிங்களாடா? நீங்கள் என்னனாலும் பேசினா நான் பொறுமையாக கேட்டுட்டு இருப்பேன்னு நினச்சிங்களா? என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க. நான்லாம் மற்ற பொண்ணுங்க மாதிரி அமைதியாக இருக்க மாட்டேன். ஓங்கி ஒன்று வெச்சனை வைங்க.
பாரா, பாப்பாக்கு கோவம்லாம் வருதா?
டேய்,
ஏய், யார் மேலடி கைய வச்ச?
நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா? என்கிட்ட வம்பு பண்ணனு வையி, சும்மா இருக்க மாட்டேன் நான். இன்னும் ரெண்டு இழுத்து விட்டேன். ஒரு பொண்ணு ரோட்ல சும்மா தனியா நின்ற கூடாதே, உடனே வந்துருவீங்களே.
டே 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 மச்சான், போலீஸ் வராங்கடா, அமைதியா இருடா. போலீஸா? இங்க பாருடா, புதுசா வந்த இன்ஸ்பெக்டர் அரவிந்த் வரான்டா, அமைதியா இருடா. ஏய் இங்க பாருடி, அங்க ஒரு போலீஸ்காரன் வரான். அவன் வந்து எதா கேக்குறப்ப எங்களை பத்தி ஏதாச்சும் சொன்ன உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, உன்னை உரு தெரியாம அழிச்சிருவேன் பாத்துக்கோ.
டேய் இங்க வாங்க, என்னங்கடா இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ சார், என்ன சார் நீங்க எங்களை பார்த்தா பிரச்சனை பண்ற மாதிரியா தெரியுது? நாங்களாம் ரொம்ப நல்ல ஃபேமிலில இருந்து வந்த பசங்க சார். நாங்களாம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். இந்த பொண்ணு எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு சார், எங்க சொந்தக்கார பொண்ணு. அதான் சும்மா நின்னு பேசிட்டு இருக்கோம். என்னது, இந்த பொண்ணு உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு, உங்க சொந்தக்கார பொண்ணு. சரி, எந்த வகையில சொந்தம் சார்? எனக்கு அத்தை பொண்ணு சார்.
டேய்
என்னப்பா நீ அத்தை பொண்ணுன்னு சொல்ற? அவங்க என்னன்னா கோவமா முறைச்சிட்டே நிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை சார், இங்கே தான் எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கு. வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டோம். இருந்தாலும் எங்கள் ஃபேமிலிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் கொஞ்சம் சண்டையா, அதனால வரமாட்டேன்னு அப்படியே நின்று வம்பு பண்ணிட்டு இருந்தா. அதான் பேசிட்டு இருந்தேன் சார், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. இது எங்கள் ஃபேமிலி மேட்டர் சார், நீங்களே இதில் தலையிடாதீங்க. நீங்கள் கிளம்புங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோம். ஏய் ஏய், இன்னொரு வார்த்தை பேசினா அப்படியே இழுத்து லாக்கப்ல வச்சிருவேன் பார்த்துக்கோ. இவ உனக்கு அத்தை பொண்ணா? ஐஷு, என்னாச்சு?
இல்ல அரவிந்த், பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இவனுங்க என்னன்னா அவனுங்களா வந்து பேசிட்டு ரொம்ப வம்பு பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் ஓங்கி ஒரு அறை விட்டேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
என்ன சார், உங்களுக்கு இந்த பொண்ணு தெரியுமா? டேய், அவ என் பொண்டாட்டிடா. ஐயோ சார், சார் மன்னிச்சிடுங்க சார், தெரியாம பண்ணிட்டோம் சார். இதுக்கப்புறம் இந்த மாதிரி எப்பவும் பண்ண மாட்டோம் சார். டேய், இன்னொரு முறை எந்த பொண்ணுகிட்டயாச்சும் இந்த மாதிரி வம்பு பண்ணி நின்றுட்டு இருந்ததை நான் பார்த்தேன், இப்படி சும்மா வார்னிங்லாம் விட மாட்டேன், இழுத்துட்டு போய் லாடம் கட்டிடுவேன் பாத்துக்கோங்க. ஐஷு, கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா என்ன இவங்க மேல? சிஸ்டர் சிஸ்டர் வேண்டான்னு சொல்லுங்க சிஸ்டர். சாரி சிஸ்டர், இனிமே இந்த மாதிரி எந்த பொண்ணுகிட்டயும் பண்ண மாட்டோம் சிஸ்டர், மன்னிச்சிடுங்க சிஸ்டர், வேண்டாம் சிஸ்டர்.
இல்லைங்க வேண்டாம், பொழைச்சு போட்டும் விடுங்க. டேய் இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இன்னொரு முறை எந்த பொண்ணுக்கிட்டயாச்சும் இந்த மாதிரி பண்றதை நான் பார்த்தேன், இழுத்துட்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருவேன் பார்த்துக்கோங்க.
இல்ல இல்ல சிஸ்டர், இனிமே யார்கிட்டயும் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டோம். டேய் வாடா ஓடிடலாம். என்ன ஐஷு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னும் பஸ் வரலையா?
ஆமாங்க, நானும் ரொம்ப நேரமாக பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போவும் அர்ஜுன் சொன்னான் ஈவினிங் வந்து நான் கூட்டிக்கிறேன்னு. நான் தான் ஆஃப்டர்நூனே வீட்டுக்கு போயிடுவேன்னு சொல்லியிருந்தேன். கடைசியில் கொஞ்சம் ஒர்க் முடிய லேட் ஆயிடுச்சு, அதான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சரி அவனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், பஸ்லேயே போயிடலான்னு பார்த்தேன். இன்னும் எந்த பஸ்ஸும் வரலங்க, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி வா போலாம், நான் உன்னை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வரேன் வா.
என்னங்க உங்களுக்கு இன்னும் தான் டியூட்டி முடியலல்ல, அதுக்குள்ளே நீங்கள் எப்படி?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன்னை விட்டுட்டு அப்புறம் திரும்பி வந்துக்கிறேன் சரியா? நீ கிளம்பி வா. ஐஷு, எவ்வளோ நேரம் இங்கே இருப்பேன்? பஸ் எவ்வளோ நேரம் லேட் ஆகுதுன்னு தெரியல. நீ வா, நான் உன்னை விட்டுட்டே வரேன்.
இல்லை அரவிந்த், அது
சொன்னா கேளுடி, வா.
ம்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
என்ன அனு, இவ்வளோ நேரமாக ஒரு சூப்பு வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. ஆஃப் அன் ஹவராக ஒரு சூப் வைப்பீங்க? உங்ககிட்டலாம் ஒரு வேலை கொடுத்தா எப்படிங்க சீக்கிரமாக நடக்கும்? என்னமோ போங்க, சீக்கிரமாக கொடுங்க, சூப்பே ஆறிட மாட்டிருக்கு. எனக்கு சூப் மேலே இந்த கிரேவிங்கே போயிடும் போல, அவ்வளோ லேட் பண்ணியிருக்கீங்க.
இந்தாங்க.
என்ன நடக்குதுங்க? இந்த அனு எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கா?
சீ தூ, என்ன இவ்வளோ கேவலமாக சூப்பு வச்சு கொண்டு வந்திருக்கீங்க? இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லெல்லாம் போய் காளான் சூப்ஸ் குடிச்சிருக்கீங்களா முதல்ல? எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு தெரியுமா? சீ, நீங்கள் செஞ்ச சூப்பை வாயில கூட வைக்க முடியல, இவ்வளோ கேவலமாக சமைச்சு கொண்டு வந்திருக்கீங்க.
கரிஷ்மா, எனக்கு சூப் வச்செல்லாம் பழக்கமே இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காக தான் நீங்கள் அனுப்பின வீடியோவை பார்த்து தான்ப்பா செஞ்சேன். அது நல்லா இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு தெரிஞ்சாதானே செஞ்சு தர முடியும்.
ஒரு வீடியோ பார்த்து கூட உங்களால் ஒரு சூப்பு கூட வைக்க தெரியல. நீங்கள்லாம் என்ன ஐடியில் வேலை பார்க்குறீங்களோ? சீ, இதெல்லாம் மனுஷன் குடிப்பானா? வாயில கூட வைக்க முடியல, தூக்கிட்டு போய் நாய்க்கு தான் ஊற்றணும் போல. சீ, இவ்வளோ கேவலமாக வைப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல.
ஏய்
வாங்க ஆண்டி, நீங்களே கேளுங்க. சீ, இந்த அனு கிட்ட நான் ஒரு சூப்பு மட்டும்தான் ஆண்டி வைக்க சொல்லி சொன்னேன், அது கூட வாயில கூட வைக்க முடியல, அவ்வளோ கேவலமா செஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன இப்படி இருக்காங்க?
அடச்சி வாய மூடு.
என்ன ஆண்டி?
சி, நீலாம் மனுஷி தானே? எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி சூப்பு வச்செல்லாம் பழக்கம் கிடையாது. நாங்கெல்லாம் சூப்புன்னு குடிச்சோம்னா காய்கறி சூப்பு, அப்புறம் இந்த கீரை சூப்பு, இந்த மாதிரி தான் குடிப்போம். உன்ன மாதிரி ஃபாரின்ல குடிக்கிற மாதிரிலாம் எங்களுக்கு வைக்க தெரியாது, சரியா? எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என் மருமக கிட்ட வேலை வாங்குவ?
என்ன ஆண்டி இப்படிலாம் சொல்றீங்க? எனக்கு ஏதாச்சும் சாப்பிடணும்னு ஆசையா இருந்தாலும் ஏதாச்சும் வேணும்னாலும் நான் உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட தானே கேட்க முடியும், அவங்க தானே எனக்கு செஞ்சு கொடுக்கணும்.
ஹலோ, இங்க பாருங்க கரிஷ்மா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா என் பொண்டாட்டி கிட்ட கேக்குற வேலைலாம் வச்சுக்காதீங்க.
என்ன அர்ஜுன், உன் பொண்டாட்டி கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க சொல்ற? நான் உன் வீட்டில் தான் தங்கியிருக்கேன். நான் இந்த வீட்டுக்கு வந்த கெஸ்ட், என்னை கவனிக்கிறது தான் உங்க வேலை.
அடச்சி வாய மூடுடி. இங்க பாருடி, நாங்கள் ஒன்றும் உன்னை இந்த வீட்டுக்கெல்லாம் கூப்பிடவே இல்லை. நீயா தான் எங்கள் வீட்டுக்கு தேடி வந்திருக்க. இருந்தாலும் உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு தானே சமைச்சு கொடுக்குறோம். உனக்கு இந்த சாப்பாடெல்லாம் பிடிக்கலனா அதுக்கு நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது. எங்கள் வீட்டில் இருக்கணும்னா நாங்கள் செஞ்சு கொடுக்கறது தான் சாப்பிட்டாகணும். உன்னை நாங்களாக வந்து இங்கே இருக்க சொல்லி கேட்கவே இல்லை. நீயா தான் வெளியில் தங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு எங்கள் வீட்டில் வந்து தங்கியிருக்க, புரியுதா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அனு இப்போ தான் மாசமாக இருக்கா, அவகிட்ட போய் இவ்வளோ வேலை வாங்கிட்டு இருக்க. நாங்களே அனுக்கு ஒரு வேலை கூட இந்த வீட்டில் சொல்றது கிடையாது. அவளையே கிச்சனுக்கு முதல்ல நாங்கள் அனுப்பவே மாட்டோம். எங்களுக்கே தெரியாம நீ அவளுக்கு வேலை வச்சிட்டு இருக்க, அப்படிதானே? காலையில கூட நான் பார்த்தேன், காஃபி போட்டு அவளை கொண்டு வந்து கொடுக்க சொல்ற. சரி காஃபி தானே, நானும் அமைதியா இருந்தேன். நீ என்னன்னா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
இல்லை ஆண்டி, எனக்கு சூப்பு குடிக்கணும் போல ஆசையாக இருந்துச்சு. வீட்டில் தான் யாருக்குமே செய்ய தெரியாதுல்ல. சரி அனு படித்தவங்க தானே, அவங்களுக்கு இந்த சூப்பெல்லாம் தெரியுமோன்னு நினச்சி தான் கொடுத்தேன். அவங்க என்னன்னா தெரியாதுன்னு சொன்னாங்க. சரி வீடியோ பார்த்து கற்று செஞ்சு கொடுங்கன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்கு?
இங்க பாருமா, ஏற்கனவே நீ சொன்னப்பவே அனு தெரியாதுன்னு சொல்லிட்டா தானே. அப்பவும் அவளை ஃபோர்ஸ் பண்ணி எதையோ வீடியோவா என்னமோ அனுப்பி அவளை பார்த்து கற்றுக்கிட்டு செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்கேன். அவ இதுலேயும் அவளை கஷ்டப்பட்டு நின்று பார்த்து கற்றுக்கிட்டு செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா அவள் கொடுத்ததுக்காகவாச்சும் கொஞ்சோண்டு குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும்ல. அதை விட்டுட்டு நல்லாவே இல்லைன்னு அவளை மூஞ்சில் அடிச்ச மாதிரி அப்போ நின்று சொல்லிட்டு இருக்க.
இங்க பாரு கரிஷ்மா, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், என் விஷயத்திலையும் அனு விஷயத்திலையும் தலையிடக்கூடாதுன்னு. உன்னை இந்த வீட்டுல இருக்க சொன்னதுக்கு ஒரே காரணம் உங்க அப்பா மட்டும்தான். உங்க அப்பாவே மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. அவருக்காக மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கவங்க யாரும் உன்னை எதுவும் சொல்லாம இவ்வளோ நாள் அமைதியா விட்டு வச்சிருந்தாங்க. நீ என்னன்னா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
இங்க பாருமா, உனக்கு பிடிச்ச மாதிரி தான் சாப்பாடு வேணும்னா அது மாதிரி எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் சமைக்க தெரியாது, சரியா? உனக்கு அப்படி சாப்பிட்டா தானே பிடிக்கும். சரி, இனிமே உனக்குன்னு இந்த வீட்டில் யாரும் சமைச்சு தர மாட்டாங்க. உனக்கு வேணும்னா என்ன வேணுமோ நீயே கிச்சனில் போய் வேணும்னா சமைச்சு சாப்பிட்டுக்கோ.
என்ன ஆண்டி இப்படிலாம் சொல்றீங்க? நானே எனக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கணுமா?
இங்க பாருமா, உனக்கு தான் நாங்கள் சமைக்கிற சாப்பாடு பிடிக்கல, உன்னால தான் சாப்பிடவே முடியலையே, வாயிலேயே வைக்க முடியல நீ தானம்மா சொல்லிட்டு இருந்த. அதனால தான் சொல்றேன், உனக்கு தெரிஞ்ச சாப்பாடெல்லாம் எங்களுக்கு சமைக்க தெரியாது. உனக்கு சமைக்க தெரியும் தானே, அதுக்கு என்னென்ன வேணுமோ நீயே வாங்கிட்டு வந்துக்கோ, நீயே சமைச்சுக்கோ. இனிமே இந்த வீட்டில் யாரும் உனக்கு சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. உனக்கு டீ வேணும்னாலும் சரி, காஃபி வேணும்னாலும் சரி, சூப்பா என்ன வேணுமோ சரி, எல்லாத்தையும் நீ தான் செஞ்சு சாப்பிட்ற. வெட்டியாக தானே உட்காந்துருக்க, ஆஃபீஸ் போயிட்டு வந்து சும்மா தானே இருக்க, போர் அடிக்குதுன்னு தானே அவ்வளோ வேலை வாங்கிட்டு இருக்க. இனிமே எல்லா வேலையும் நீயே செய்யு.
ஐயோ ஆண்டி, எனக்கெல்லாம் சுத்தமா சமைக்க தெரியாது.
ஓ பாரு, உனக்கே சுத்தமா ஒன்று கூட சமைக்க தெரியாது. நீ என்னன்னா எங்க வீட்டு பிள்ளைங்க சமைச்சு கொடுக்கறத குறை சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கியா? இங்க பாருடி, நான் சொன்னது சொன்னதுதான். சமையலை பத்தி அவ்வளோ கேவலமா இவ்வளோ நேரம் நின்று நீ பேசிட்டு இருந்தல்ல, அவ அந்த வீடியோவை பார்த்து கஷ்டப்பட்டு சமைச்சு கொண்டு வந்திருப்பா. அதை குறை சொல்ல மட்டும் உனக்கு தெரியுதுல்ல. இனிமே உனக்கு தேவையான டீ காஃபினாலும் நீ தான் போட்டு சமைக்கிற.
ஆண்டி எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை.
பழகிக்கொடி. நீ ஒரு நாள் போய் அடுப்படியில் நின்று எல்லாத்தையும் சமைச்சு பார்த்தா மட்டும்தான் சமைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலைன்னு உனக்கு தெரியும். ஈஸியாக ஆர்டர் பண்ணிட்டு அது இது வேணும்னு சொல்லி குறை சொல்ல தெரியுதுல்ல, போய் நின்று சமைச்சு பாரு, அப்பதான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். இனிமே உனக்கு தேவையானதை நீ தான் சமைச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே உன்னை 2 மாதம் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தேன்ல, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் 2 வாரம், இன்னும் 2 வாரத்தில் நீ வேலை பார்க்குற ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு வீடை பார்த்து வீட்டு வேலைக்கு ஆளை வச்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டே இருக்க, புரியுதா? இதுதான் உனக்கு கடைசி. இன்னும் 2 வாரத்தில் இந்த வீட்டை விட்டு நீ கிளம்பி இருக்கணும்.
ஐயோ ஆண்டி, எனக்கு இந்த ஊர்ல யாரையுமே தெரியாது. திடீர்னு தனியா வீடு பார்த்து போனா எப்படி ஆண்டி போக முடியும்?
ஏமா இங்கே வேலைக்கு வந்து ஒரு மாதம் ஆக போகுது, இன்னமா உனக்கு இந்த இடத்துல யாருமே ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கல? என் பிள்ளைங்களாம் வெளியில போய் சேர்றப்பயே முதல் நாளே யாரும் தெரியாத இடத்துக்கு தான் போய் தங்கினாங்க. கொஞ்ச நாள் எல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிட்டு எல்லாம் செட் ஆனாங்க. நீ என்னன்னா வந்து ஒரு மாதம் ஆச்சு, இன்னும் ஆஃபீஸில் ஒரு ஃப்ரெண்டு கூடவா உனக்கு கிடைக்கல? எல்லாம் இருப்பாங்க, எல்லாம் என்கிட்ட நடிக்கிற வேலைலாம் வச்சுக்காத, உடனே கிளம்புற வழியை பாரு.
ஆண்டி, இதுக்கு மேலே நான் அந்த மாதிரி அணுவை எதுவும் சொல்ல மாட்டேன் ஆண்டி. சாரி ஆண்டி, நான் இங்கே இருக்கேன்.
இங்க பாருமா, நானும் உன்னை 2-3 முறை பார்த்துட்டேன். 2-3 முறை சரி இது சின்ன பொண்ணா இருக்கு நாம விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா விட்டு போயிட்டேன். ஆனா இன்னைக்கு நீ என்னன்னா அவ பிரெக்னெண்டா இருக்கா, அது கூட தெரியாம அவளை இப்படி வேலை வாங்கிட்டு இருக்க. நாங்களே அவளை இங்க வீட்டில் ஒரு வேலை கூட வாங்குறதில்ல. ஆனா நீ அவளை வேலை வாங்குறியா? என் மருமகடி அவ, என் மருமகளை வேலை வாங்குறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
என்னது? என்ன ஆண்டி, உங்களுக்கு என்னன்னா அணுவை பிடிக்கவே பிடிக்காது, இப்போ என்னன்னா மருமகன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏய், அது எங்க குடும்ப விஷயம்டி. அவளை எனக்கு பிடிக்கும் பிடிக்காது அது வேற விஷயம். எங்களுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபம் இருக்க தான் செய்யும். அதுக்காக மூணாவது மனுஷங்க கிட்ட எல்லாம் என் மருமகளை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ இந்த வீட்டு மருமக, புரியுதா? என் பையனோட பொண்டாட்டி. இங்க பாரு, இதுதான் உனக்கு கடைசி. இன்னொரு முறை அவளுக்கு ஏதாச்சும் வேலை கொடுக்கறத நான் பார்த்தேன், உன்னை சும்மாவே விட மாட்டேன். அர்ஜுன்,
ஆ
இங்க பாரு, நான் சொன்னதுதான். உடனே அவங்க அப்பாக்கு நீ ஃபோன் பண்ணி இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ற, புரியுதா? சீக்கிரமா வீடு பார்த்து அவளை தனியா வைக்க சொல்ற. இன்னும் 2 வாரம் தான் அவ இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டே இருக்கணும்.
ஆ சரிம்மா.
என்ன புள்ளையோமா இவளாம், என்னன்னு தான் இவளெல்லாம் வளர்த்தாங்களோ எனக்கு தெரியல. எதுவும் பேசாம அமைதியா இருக்க புள்ளனா தலையில ஏறி உட்காந்து மிளகா அரைக்க வேண்டியது.
அர்ஜுன், பாத்தியா அர்ஜுன், உங்க அம்மா எப்படியெல்லாம் என்ன சொல்லிட்டு போறாங்க. என்னை திடீர்னு போக சொன்னா நான் எப்படி போவேன் சொல்லு? ச்சே, ஏன் தான் உங்க அம்மா இப்படிலாம் இருக்காங்களோ?
ஏய் போதும், நிறுத்துறியா?
அர்ஜுன்.
சீ, சும்மா சும்மா அர்ஜுன் அர்ஜுன் சொல்லிட்டே இருக்க. உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியே இவ்வளவு கேவலமா பேசுவ? இன்னைக்கு நான் உன்னை பேசாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்க அம்மா நான் பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசிட்டாங்க. அந்த காரணத்துக்காக மட்டும்தான் அமைதியா இருந்தேன். இன்னொரு முறை வந்து என்கிட்ட பேசுன. அனு, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? ரூம்க்கு வா.
மாமா.
ரூம்க்கு வான்னு சொன்னேன்.
ம்.
நீ எதுக்குடி முதல்ல அவ கேட்டதெல்லாம் சமைச்சு கொடுக்குறேன்னு வீடியோலாம் பார்த்து சமைச்சு கொடுத்த? நீ தான் என்ன தாளிக்கிற ஸ்மெல் வந்தாவே வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தையா இல்லையா? எதுக்கு கிச்சனுக்கு போன?
இல்லை மாமா, வீட்டில் அது அவங்க என்கிட்ட கேட்குறப்ப முடியலன்னு சொல்ல முடியல, அதான்.
நீ செஞ்சு கொடுத்து மட்டும் உன்னை பாராட்டிட்டாலா என்ன? நீ செஞ்சதுக்கான ஒரு சின்ன கிரெடிட் கூட அவ கொடுக்கல. பார்த்தல எவ்வளவு கேவலமா பேசினான்னு? இதுக்குதான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கேன் அனு, அவ இங்க வர்றதே எனக்கு பிடிக்கலன்னு நான் உன்கிட்ட எத்தனை முறை சொன்னேன். ஆனா தேவையில்லாம அவளா வந்து பேசி சரி இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டால அதுக்கப்புறமா அவ பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு நான் சொன்னனா இல்லையா? நீதான் எதுவுமே நம்பாம.
சரி, எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
என்னடி சொல்லிட்டு இருக்க? நான் எவ்வளவு கோவமா கத்திட்டு இருக்கேன், அவ உன்னை எப்படி எல்லாம் பேசினா நீ என்னன்னா சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க?
மாமா
முதல்ல கையெடுடி.
சோ, என் மாமாக்கு எதுக்கு இப்போ இவ்வளோ கோவம் வருது? ஒன்றும் இல்லை, நார்மலாக இருங்க.
அனு
சொன்னா கேளுங்க.
சரிடி, நான் சமாதானம் ஆயிட்டேன், கையெடு.
ஏன் நான் கை வச்சா என்னவா?
ஷூ, இவ வேற சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாளே.
என்ன மாமா?
அனு சொன்னா கேளுடா, கையெடு.
ஏய் என்னடி பண்ற?
பார்த்தா எப்படி தெரியுது?
சரி அனு, நான் தான் கோவப்படலன்னு சொல்லிட்டேன்ல, கொஞ்சம் நகர்ந்து நில்லுடி.
என்ன ஆச்சு உங்களுக்கு இன்னைக்கு? நானுமா பக்கத்தில் வந்தாவே ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. எங்க அத்தை பேசுகிறப்ப கவனிச்சிங்களா?
நல்லா அவளுக்கு செம்மையா திட்டினாங்களே. ஆனா அம்மா இவ்ளோ கோவமா திட்டுவாங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்ல அனு.
ஷோ, அவங்க திட்டினதை மட்டும்தான் நோட் பண்ணீங்களா என்ன? அவங்க வேற ஒன்று சொன்னாங்க, நோட் பண்ணீங்களா இல்லையா?
என்ன சொன்னாங்கடி? நான் எதுவும்.
ஷோ மாமா, நான் எதுக்கு அழுதேனாச்சும் தெரியுமா?
அவதான் அப்படி திட்டினாலே அதுக்கு தானே.
டேய் லூசு மாமா, அதுக்கு போய் யாராச்சும் அழுவாங்களாடா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எது?
ஷோ மாமா, அத்தை என்ன மருமகன்னு சொன்னாங்க. அவங்க கரிஷ்மா கிட்ட கோவமா பேசிட்டு இருக்கப்ப நான் நல்லா கவனிச்சேங்க. என் பையனோட பொண்டாட்டியாவ இந்த வீட்டு மருமக, நாங்களே அவளை எந்த வேலையும் செய்ய வைக்கிறதில்ல, நீ யாரடி என் மருமகளுக்கு வேலை வைக்கிறதுன்னு கேட்டாங்கங்க. மாமா, அத்தை என்ன மருமகளா ஏத்துக்கிட்டாங்கங்க.
ம்.
என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி ரியாக்ட் பண்றீங்க? நான் எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா கொஞ்சம் கூட ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்ல அனு, எல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். சரி.
மாமா, இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமாங்க? அத்தை என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்களோன்னு நான் எவ்வளோலாம் அழுதுருக்கேன். ஆனால் இன்னைக்கு அவங்க என்ன மருமகன்னு சொல்கிறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுங்க.
அவ்வளோ தானடி செல்லம், நீ எவ்வளோ நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த, இப்ப சந்தோஷமா எங்க அம்மாவும் நம்ம மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. அப்போ என் செல்லக்குட்டி இனிமே ரொம்ப ஹாப்பியா இருப்பா, அப்படிதானே?
ஆமா.
I love you Anu.
I too love you மாமா. இன்னைக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். I love you so much.
உன் கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும், உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்னாவே, ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவே. நீ இல்லை என்றால் என்னாவே, நெருப்போடு.